மக்களே, எங்கே போகிறோம் தெரியுமா? சிறுமுகையிலிருந்து காந்தவயல் போகும் பகுதியில் நமக்கு இங்கே ஒரு தோட்டம் இருக்குது. அதனால தான் நம்மளை அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாத்தையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. தயவு செஞ்சு வர வேண்டாம். இங்கே புதுசாக பாலம் கட்டுற வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. நேற்று பில்லூர் டேம்ல இருந்து பதினெட்டாயிரம் கன அடி தண்ணி திறந்து விட்டுருக்காங்க.
பாத்தியா?
ஸோ தயவு செஞ்சு இந்த பக்கம் யாரும் தெரியாதவங்க வர வேண்டாம். இடம் இருந்தால் மட்டும்தான் அலோட் பண்ணுவாங்க. கொஞ்சம் கவனமாக தான் வரணும் இந்த பக்கம் வர்றவங்க. ரோடு வேலை பால வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. தண்ணி இன்னும் இங்கே வந்து சேரலை. தண்ணி வர்றப்போ அப்படியே வந்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு போகலாம். பால வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. கவனமாக செல்லவும்னு போட்டிருக்கிறாங்க. மீனும் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பாருங்கள், இது வந்து காந்தவயல் சைடு இருந்து வரக்கூடிய ஆறா. ஸோ பத்திரமாக போக வேண்டும். மிகவும் டேஞ்சரஸ் பிளேஸ். ஸோ இந்த இடத்த பக்கம் இடம் இருக்கிறவங்க மட்டும்தான் போக முடியும். எல்லாரும் தயவு செஞ்சு வர வேண்டாம். பதினாறாயிரம் தடவை அதனால தான் சொல்கிறோம். ஸோ பாருங்க மக்களே, பத்திரமாக போக வேண்டும். மீன் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். மீன் வாங்கி கொள்ளலாம். தண்ணி இந்த ரெண்டு பக்கம் ஏறி மேலே பூரா தண்ணியாக இருக்கும்.
ಇಲ್ಲಿ ನೋಡು,
இடம் ரொம்ப அட்ராக்டிவாக சூப்பராக இருக்கும்.
ಸೂಪರ್ ನೋಡು.
பால வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. போய் வர்றவங்க பத்திரமா போய் வரணும். அவ்வளவுதான் மக்களே.
ಅಲ್ಲಿ ನೋಡಿ, J C B J C B.
J C B எல்லாம் வருது. கல்லெல்லாம் போட்டிருக்காங்க. காரை திரும்புறதுக்கான இடம் கிடச்சா இங்கே திருப்பிடுவோமா இல்லை அந்த பக்கம் போவோமா?
ಮರ ಬಿದ್ದೈತಿ ನೋಡು, ಗಾಳಿ ಎಲ್ಲ ಹೆಂಗದ ನೋಡು.
ಖಾಲಿ ಮಳ ಬಿದ್ದಾತಮ್ಮ.
ಆಮಾಪ ಆಳ ಕಟ್ತಾರಮ್ಮ.
இங்கேயே திருப்பிடுவோம்.
ಮಳೆ ಸರಿಯಾನ ಮಳೆ ನೋಡಿ, ಹೆಂಗದ ಕ್ಲೈಮೇಟ್ ಸೂಪರ್ ಹಂಗದಲ್ಲ.
ಬಾಳ ಕಟ್ಟಿ ಬಿದ್ದಾತಮ್ಮ.
ರಾತ್ರಿ ಬಿದ್ದೈತಿ.
ಮಳ ಬಿದ್ದಾತಿ, ಮಳೆ ಬಿದ್ದಾತಿ.
ಹಾಂ,
மக்களே, ரோடு மிகவும் மோசமாக உள்ளது. பார்த்து பத்திரமா போய் வந்துக்குங்க.
ನೋಡಿ, ಜೆ ಸಿ ಬಿ ನೋಡಿ, ಮಣ್ಣು ತಿನ್ನದೆ ಗೊತ್ತಿಲ್ಲ.
மழை காலங்கிறதுனால கொஞ்சம் பத்திரம் ரொம்ப முக்கியம்.
ಹಾಂ
டிவிஎஸ் ஃபிஃப்டி எக்ஸ்எல்லாம் சூப்பராக போயிட்டு வருது.
ಅಲ್ಲಿ
ಹಾಂ,
தாத்தா நின்னே போயிட்டாரு.
ಅಲ್ಲಿ ಹೋಗ್ಬೇಕಮ್ಮ.
ಹೋಗೋಣ ಹೋಗೋಣ.
ஸோ இந்த பக்கம் இடம் கொஞ்சம் இதாக தான் இருக்குது.
ಅಲ್ಲಿ ಹೋಗೋಣ, ಅಲ್ಲಿ ಹೋಗೋಣ.
ನೋಡು,
சிரமந்தான். கார் மாட்டிக்கிச்சுன்னா மறுபடியும் செலவு பண்ணுற நிலைமையில இல்லை.
ಹಂಗೆ ರಿವರ್ಸ್ ಹೋಯ್ಕೋಣ. ನೋಡು ಹೆಂಗದಂದು. ಅಮ್ಮ ಅಂಜಿದೆ ಪಾಪ ಪೈ
ಅಂದಮ್ಮ.
ಅಂಜಾಗ್ಲೆ ಹೊಡಿತಾಂಗ. ಹಾಯ್ ಸರ್ ಎಲ್ಲರಿ, ಹಾಯ್.
ಹಾಯ್. ಆಟ ಆಡುವ.
ஆ- ஆ- ஆமா, ரிப்பேரே இருக்காதுலாமா?
மக்களே, தண்ணி வந்துட்டு இருக்கு பாருங்க. இதான் பாலம் கட்டி முடிச்சிட்டாங்கன்னா வண்டியில் சர்ரு சர்ருன்னு வந்துட்டு போய்க்கலாம். ஸோ ரொம்பவுமே அழகாக அட்ராக்டிவாக சூப்பராக இருக்கக்கூடிய ஏரியா. ஸோ நாங்கள் அப்படியே ஊருக்கு போகிறோம். அவ்வளோதான். இதெல்லாம் நம்ம ஊருக்காரங்க தான். பார்த்து பத்திரமா ஊரை பக்கம் போய் சேருவோம். பாருங்க, தண்ணி வந்தக்கப்புறம் ஒரு டைம் வந்து வீடியோ எடுத்து போடுறேன். பழைய வீடியோ இருக்கான்னு பார்க்குறேன்.
மீன் இருக்கான்னு கேட்டு போலாமா இருக்கட்டே?
மீன் இருக்கான்னு கேளு கேளு, இவர்கிட்ட கேளு, உட்காந்துருக்கிறவர்கிட்ட.
கேட்கலாமா? என்ன வேண்டாம் போங்க. அவரும் குழந்தைய வச்சுட்டு வந்துருக்காரு.
ம் சாய்நிதிக்கு அமாவாசை அன்னைக்கு மீன் சாப்பிடணும்னு ஆசை.
ஆ
நீ செஞ்சு நீயே சாப்பிட மாட்டே, அது வேற பிரச்சனை.
ஆ
ஏ மஞ்ச சொக்கா, அங்க என்ன பண்ற? இங்க பாரு மஞ்ச சொக்கா. ஏ மஞ்ச சொக்கா, அங்க என்ன பண்ற?
எங்க அது ரெயின் கோட்டு.
சொக்காயோ கோட்டோ எல்லாமே ஒண்ணுதான். ஏதோ ஃபிகரா இருக்குன்னு பார்த்தா ஏதோ கேள்வி போகுதோ. ஆ, அழகு அழகு. வண்டி நிறுத்திட்டு அப்படியே ஊர் பக்கம் போவா. பாட்டி ஓரம் போங்க, விண்டோ க்ளோஸ் பண்ணிருங்க.
எங்க விண்டோ க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஓகேவா?
ஊரோட என்ட்ரன்ஸை காட்டுறோம்.
பை.
வணக்கம் மக்களே, Raja valkai YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நான் தான் அந்த வாய்ஸுக்கு சொந்தக்காரன். நான் தான் நான் தான் இந்த சாய்நிதியின் கொடுமையை அனுபவிக்கும் கணவன், அப்பாவி கணவன் நான் தான். என்னையும் நிறைய வீடியோல பார்த்துருப்பீங்க. இந்த பெரிய வீடியோல பார்த்துக்குங்க. வாய்ஸ் கொடுக்க சொன்னா வாய்ஸ் மட்டும் தரவே மாட்டா வீடியோக்கு. பட் வாய் இங்க வீட்டுல திறந்தா மூடுறதே இல்லை மக்களே. Okay, bye.